தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பாக புதிய மாவட்டம் உருவாக்க ஆலோசனை கூட்டம் சென்னை பெரம்பூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் பேரமைப்பின் மாநில தலைவர் சமூக போராளி திரு கொளத்தூர் தா ரவி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட வியாபாரிகள் கலந்து கொண்டு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பில் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்றும், அதற்காக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள தனி மாவட்டமாக அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்றும் மற்றும் பல கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அதைத் தொடர்ந்து செப்டம்பர் 29ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் நடக்க உள்ள மண்டல மாநாடு பற்றி ஆலோசனை செய்யப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் மண்டல தலைவர் திரு கோடீஸ்வரர் தலைமையில் திருச்செந்தூரில் மாநாடு நடக்க உள்ளது. இதுவரைக்கும் எந்த ஒரு வணிக அமைப்பும் மண்டல மாநாடு நடத்தவில்லை. தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு முதல் முறையாக நடத்த உள்ளது. அதைத் தொடர்ந்து மத்திய சென்னை மாவட்ட தலைவர் சமூக சேவகர் திரு வே செல்வநாயகம் அவர்களுக்கு ஸ்ரீ ருத்ராட்ச பல்கலைக்கழகம் சமூக சேவைக்கான டாக்டர் பட்டம் வழங்கியுள்ளது. இதை மாநில தலைவர் திரு கொளத்தூர் தா ரவி அவர்கள் திரு வே செல்வநாயகம் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்பு அனைத்து நிர்வாகிகளும் திரு வே செல்வநாயகம் அவர்களை பாராட்டினார்கள். இந்த கூட்டத்தில் மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக இன்று தலைமை அலுவலகத்தில் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து நிர்வாகிகள் வந்து தலைமை இருக்கக்கூடிய மாநில மண்டல நிர்வாகிகளை சந்தித்து தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பில் இணைந்து பணியாற்ற தயாராக இருக்கிறோம். எங்களுக்கும் மாவட்டத்தை பிரித்து கொடுங்கள், நாங்கள் அந்த பணிகளை திறம்பட செய்கிறோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் இது மாதிரி பல்வேறு மாவட்டங்களாக பிரித்து இன்று வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் அவங்களுக்கும் நாங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள் அருமையான சுப்பிரமணிய அண்ணன், ராஜா அண்ணன் போன்றவர்களை வைத்து அந்த மாவட்டத்தை அடுத்த வாரத்துக்குள் பிரித்து அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு தகுந்த பதவிகளை கொடுப்போம் என்ற நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, வரக்கூடிய 29/9 தூத்துக்குடி மண்டல தலைவர் அருமை நண்பர் கோடீஸ்வரர் தலைமையில் திருச்செந்தூரில் மண்டல மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மண்டல மாநாட்டுக்கு இவங்களை அழைத்திருக்கிறோம். அவங்களும் வருகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அந்த மண்டல மாநாடு இது வரைக்கும் தமிழகத்தில் எந்த ஒரு வணிக அமைப்புகளும் மே 5 மாநாடு நடத்துவார்களே தவிர மண்டல மாநாடு என்று இதுவரைக்கும் யாரும் போட்டதே இல்லை. முதல் முதல்ல வரலாற்றில் பதிவு பண்ணக்கூடிய வகையில் தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களுடைய பேரமைப்பு மாநாடு நடத்துது. அந்த மாநாடு சிறு வணிகர்களுக்கு ஒரு பாதுகாப்பாக அமையுங்கிறத தெரிவித்துக் கொண்டு, சிறு வணிகர்கள் எந்தெந்த பகுதிகளில் எந்த பாதிப்பு அடைஞ்சாலும் முதல் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு தான் நம்ம அமைப்பு. இன்னைக்கு இந்த அமைப்பு மண்டலம் மாவட்ட நிர்வாகிகளை கலந்து உயர்மட்ட குழுவினுடைய நிர்வாகிகளை கலந்து தான் அடியெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் 6 ஆண்டுகளில் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. தொடர்ந்து இதை விட வரக்கூடிய மண்டல மாநாட்டில் மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுங்கிறதை தெரிவித்துக் கொண்டு, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை நண்பர் அருமை அண்ணன் மாவட்ட தலைவர் செல்வநாயகன் அவர்களுக்கு டாக்டர் பட்டம், முனைவர் பட்டம் கொடுத்துருக்காங்க. ஒரு டாக்டர் பட்டம் கொடுக்கணுன்னா அவங்கள முழுசாக ஆராய்ஞ்சு தான் கொடுப்பாங்க. சாதாரணமாக எடுத்த உடனே கொடுக்கவே மாட்டாங்க. அவர் எப்படி செயல்படுறாங்க, அந்த பகுதியில் எப்படி இருக்கிறாங்க, அவரோட நன்னடத்தைகள் எப்படி இருக்குங்கிறத ஆராய்ஞ்சு தான் இந்த டாக்டர் பட்டம் கொடுப்பாங்க. டாக்டர் பட்டங்கிறது மிகப்பெரிய உயர்ந்த பதவி. அந்த பதவி அதை எங்களுடைய மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய மத்திய சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் செல்வநாயகனுக்கு கிடைச்சிருக்குது. இந்த தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பு கிடைச்சதை நாங்கள் கருதி அதை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பகுதிகளில் அமைப்பில் இருக்கக்கூடிய எப்படி வேலை செய்கிறாங்களோ அதே மாதிரி அவங்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் பொறுப்பில் இருக்காங்க. அந்த வேலையும் செய்வாங்க. பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட சாதாரண பழகக்கூடியவங்க. அந்த பழகின அடிப்படையில் எல்லாத்தையும் விசாரித்து இன்னைக்கு டாக்டர் பட்டம் அண்ணன் கொடுத்துருக்காங்கிறத அதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். இந்த மாநாட்டுக்கு, மண்டல மாநாட்டுக்கு தொடர்ந்து சென்னையிலிருந்து மட்டும் எல்லா மாவட்டத்திலிருந்து மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் எல்லாரும் குடும்பத்தோடு கலந்துக்குவாங்கிறத நான் மகிழ்ச்சியோட நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்ம எல்லாரும் 29ஆம் தேதி அங்கே திருச்செந்தூரில் சந்திக்கிறோம். அடுத்த கட்ட பணியை நம்ம தொடர்ந்து அமைப்புக்கும் குடும்பத்துக்கும் மக்களுக்கும் பணியாற்றுமாறு எல்லா மாவட்ட மன்ற நிர்வாகிகளையும் பணிவோடும் தாழ்மையோடும் தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களின் பேரமைப்பு சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.